பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாள் என்று நம்மை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். ஆதி நாட்களிலே முன்பு உள்ள கிறிஸ்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் என்றால் அன்றைக்கு விடுமுறை எடுத்து தேவனுடைய சமூகத்தில் சென்று அவர்கள் உபவாசித்து ஜெபிப்பார்கள். இன்றைய காலகட்டத்திலும் அப்படி நடப்பதாக என்று சொல்லி நீங்களும் நானும் ஒருமனப்படுவோம். வாய்ப்பு கிடைக்கிற எல்லாருமே உங்களுடைய சபைகள் நடக்கிற உபவாச ஜெபத்துக்கு சென்று நம்முடைய பிரச்சனைகளுக்காக சபையில சென்று ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா விவசாயிகளுக்காக, மிருக ஜீவன்களை வைத்திருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா விவசாயங்களும் ஆசீர்வாதமாய் பயிர் வகைகள் வளரும்படியாக, மிருக ஜீவன்கள் எந்த வியாதி இல்லாமல் இன்னும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, மந்தைகள் பெருகும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின பதினைந்தாவது அதிகாரம் முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். மேலும் சகோதரரே, தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு கூட இளைப்பாறும்படியாக யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படிக்கும் நான் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்ய போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும் படிக்கும் நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இங்கு ரோமாபுரிய திருச்சபையாருக்கு சொல்லுகிறார், யூதேயா அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக ஊழியம் செய்கிறவர்களுக்கு அநேக பிரச்சனைகள் வரும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் பிரச்சனைகள் வருகிறது ஊழியத்துல. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான ஊழியக்காரர்களே, உங்க ஊழியத்துல சில பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்துல மன சோர்ந்து போவோம். ஏன் தான் இந்த ஊழியத்துக்கு வந்தோம் தெரியலையே, தேவன் தான் அழைத்தாரா, இப்படி கஷ்டம்லாம் வரும் தெரிஞ்சா இந்த ஊழியத்துக்கு வந்திருக்க மாட்டோமே அப்படிலாம் தோணும். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
இதே போல விசுவாச மக்களும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையிலும் சில கேள்விகள் எழும்பலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டால், ஆண்டவருக்காக வைராக்கியமா வாழ்ந்தால் பிரச்சனை வராதேன்னு சொல்லி நினைச்சேன்னு சொல்லி, அப்படி அல்ல, நமக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆகவேதான் அவர் சொல்றாரு, யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படியாக அப்படிங்கிறாரு. அப்ப சில நேரங்கள்ல விசுவாச வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஏன் தெரியுமா? இன்னும் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், அடுத்த எல்லைக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட போராட்டங்கள்லாம் நமக்கு வரணும். எப்படி ஒரு பிள்ளை ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு, ஸ்கூல் ஓப்பனிங்க்கு நல்லா தான் இருக்கும், புது பேக்கு தான், ஆஹ் நோட்டு புக்கு தான், ஜாலியா தான் இருக்கும், புது ட்ரெஸ்ஸு தான். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு காலாண்டு எக்ஸாம் வரும்போதுதான் எல்லாருக்கும் தெரிய வரும் இருக்கும், ஏன் தான் எக்ஸாம் வைக்காங்களோ தெரியலையோ அப்படி சொல்லி தோணும். அதுக்காண்டி எக்ஸாம்ல அட்டன் பண்ணாம இருந்தானா அடுத்த கிளாஸ்க்கு போக முடியாது, அடுத்த எக்ஸாமுக்கு ஆயத்தமாக முடியாது. எக்ஸாம்ல இருந்த பாஸ் பண்ணாதான் அடுத்த கிளாஸ்க்கோ அடுத்த பாடத்துக்கோ நம்ம செல்ல முடியும். பிள்ளைகளுக்கு அப்படி உள்ள காரியங்கள் உண்டு. ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட சோதனை, பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு வரும். சில எதிர்ப்புகள் வரும், சில நேரத்துல சில பிரச்சனைகள் சில மனிதர்கள் மூலமா வரும். இதுலெல்லாம் தப்புவிக்கப்படும்படியா இதுலெல்லாம் தப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி கஷ்டங்களை நாம் அனுபவிக்கணும். அந்த சூழ்நிலையில ஆவியானவருடைய அன்புன்னு ஒண்ணு இருக்கு. அதான் அவர் சொல்றாரு, நான் ஜெபங்கள்ல போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராடும்படி அப்படிங்கிறாரு. அப்படின்னா ஜெபத்துல ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யணும். ஆகவேதான் இன்றைக்கு நடக்கிற ஜெபங்கள்ல நீங்க உங்க சபைக்கு போய் ஜெபிங்கன்னு சொல்லி ஆரம்பத்துல உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதோ காலையில ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணினேன் அப்படிலாம் இல்ல, தேவனுடைய சமூகத்துல போராடி ஜெபிக்கணும். யாக்கோபு இரவு முழுவதும் போராடி ஜெபித்தான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விட மாட்டேன்னு சொல்லி அவன் போராடினான். தேவதூதன் சொல்கிறான், பொழுது விடுகிறது, போக விடு. ஆனால் போகும் பொழுது ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஜெபத்துல ஒவ்வொரு விசுவாசிகளும் போரா, அப்போதான் அந்த உலகத்துல நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த போராடி ஜெபிப்பது யாருக்குன்னா ஆவியானவருடைய அன்பு இருந்தா மாத்திரம்தான் போராடி ஜெபிக்க முடியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பார்ந்த ஊழியக்காரர்களே, அருமையான விசுவாசிகளே, குறிப்பாக மூத்த விசுவாசிகளுக்கு நான் பணிவாய் சொல்லிக் கொள்வேன் என்று சொன்னால், நீங்கள் ஆவியானுடைய அன்பில இருப்பீர்கள் சொன்னால் பிரச்சனை பெருசா தெரியாது. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு உபத்திரவங்கள், தேவையற்ற வார்த்தைகள் நம்ம வந்தா சரி, ஆவியானவருடைய அன்பு இருக்கும்போது அந்த அவருடைய பலத்தினால நம்ம போகலாம். எனவே போராடி ஜெபியுங்கள். அவருடைய அன்பு நமக்கு தேவை. ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெப உதவியை நாடி நிற்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். எனவே நாமும் ஜெப உதவியை நாடி நிக்கணும். ஒருவருக்காக ஒரு ஜெபம் ஜெபிக்கணும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா, எங்க நான் ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பார், நான் ஜெபம் பண்ணா கால போக்குல பாருங்க அவங்க ஆண்டவரோடு இல்லாம போயிருவாங்க. எனவே நீங்களும் நானும் ஒருவருடைய ஜெபம் நமக்கு தேவை. எனவே ஆண்டவர்கிட்ட கேட்போம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பு நிமித்தம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஜெபிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சரி, நாங்கள் அவிசுவாசிகள் மற்றும் தப்புவிக்கப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த போராட்ட சூழ்நிலையில நாங்கள் ஜெபித்து நிலைநிற்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்ற வசனத்தின்படி இந்த புதிய ஆண்டிலே முன்னே போவீராக. குறிப்பாக விவசாய நண்பர்களுக்காக ஆண்டவரே விலங்குகளை வைத்திருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அதெல்லாம் ஆசீர்வாதம் ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. தொடர்ந்து வியாதியஸ்தருக்கு கர்த்தர் நல்ல சுகம். குறிப்பாக இந்த காலை மன்னாவை கவனித்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற இவர்களுடைய வாழ்க்கையில விண்ணப்பத்தை கேட்பீராக, ஜெபத்தை கேட்பீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தெய்வீக பிரசன்ன அந்த நாளில் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. Amen.
அழுகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.